ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கே நன்றி. நான் திருநெல்வேலிக்காரன்டா அருவாளை எடுத்தா. ஆமாங்க, திருநெல்வேலிக்காரங்கன்னா அருவாளை எடுத்தாங்கன்னா சம்பவம். This is a rowdy லிஸ்ட்டில் நம்பர் 1 இப்படிலாம் சொல்கிறாங்க. நானும் திருநெல்வேலிக்காரன் தான். இப்போ மாவட்டம் பிரிஞ்சிருச்சு, இப்போ தூத்துக்குடி மாவட்டம். ஆனாலும் சென்னைக்கு வந்து 43 வருஷங்கள் ஓடி போச்சு. இந்த 43 வருஷங்களில் திருநெல்வேலிக்காரனுக்காக நினைவு கூர்ந்தும்போது ஒரு திருநெல்வேலி ஐயா எனக்கு சொன்னார், தம்பி நம்மளாம் ஊரை விட்டு வந்திருக்கோம், நம்ம ஊரை விட்டு வந்தவங்க மேலே எல்லாத்துக்குமே ஒரு பிரியம் இருக்கும். அந்த பிரியத்தை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, அதாவது அந்த நம்பிக்கையை கெடுத்துடக்கூடாது. அந்த நம்பிக்கையை கெடுத்தால் நம்மளும் லோக்கலாகிடுவோம், நம்மளும் ஒரு சாதாரண மனிதர்களாகிடுவோம். நம்பிக்கையை மட்டும் எப்பவும் கெடுத்துடக்கூடாதும்பாங்க. ஆமாங்க, நம்பிக்கையை கெடுக்காமல் இருக்கும்போது முகத்தில் ஒரு பிரகாசம் கிடைக்குதுங்கிறத நான் உணர்ந்துக்கிறேன். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்களுக்கு திருநெல்வேலிக்காரனா, ஆந்திராக்காரனா, தமிழ்நாட்டுக்காரனா அதெல்லாம் தெரியாதுங்க. உதவி பண்ணுவாங்க. அந்த உதவி பண்ணுடைய முகம் நம்ம முகத்தில் அவங்களுக்கு தெரியும். கடவுள் அவங்க மனசில் ஒரு இரக்கத்தை உண்டாக்குவார். இப்படி தான் நான் ஒரு சென்னையில் ஒரு முறை வண்டி லோடோடு போய்கிட்டு இருந்தேன். அறியாமையில் பெட்ரோல் காலியாகி போச்சு, எனக்கே தெரியல, நின்று போச்சு. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அந்த இடங்களில் பெட்ரோல் பங்கு வந்து கொஞ்சம் தூரம் போய் தான் வாங்கிட்டு வரணும். அதுக்கு அந்த சுச்சுவேஷனில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி நிற்கும்போது பக்கத்தில் இருந்த ஒரு கடைக்காரு நம்ம குரல் இத்தனை ஆண்டு காலம் சென்னையில் வாழ்ந்தாலும் நம்மளுடைய பேச்சுகளை பார்த்துட்டு அவர் சாவியை கொடுத்து ஒரு மெக்கானிக்கிட்ட என் வண்டியிலேருந்து பெட்ரோலை எடுத்து அவருக்கு ஊற்றுங்க, அது பியூர் பெட்ரோலு, அதுக்கு ஆயில் வேணும், நீ கொஞ்சம் ஆயிலை ஊற்றிக்கன்னு உதவி பண்ணாருங்க. உதவி செய்கிற மனுஷன். ஸ்கூலில் படித்த ஒரு வாக்கியம் எனக்கு அடிக்கடி நினைவு வரும். ஜாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழிவாய் நேரிமுறையில் இட்டார் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அந்த நான் கரெக்டாக சொன்னா தெரியல, பட்டு ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை, சாற்றுங்கால் நீதி வழிவாய் நேரிமுறையில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னா. எந்த ஒரு மனுஷன் நம்மளுக்கு ஆபத்தில் உதவுறாங்களோ அவங்க கேரளாக்காரங்களா, ஆந்திராக்காரங்களா, தமிழ்நாட்டுக்காரங்களா, கர்நாடகாரங்களா, இந்தியாக்காரங்களா இதெல்லாம் கிடையாதுங்க. நல்லதை செய்கிறவங்க நம்மளுக்கு அப்போ பெரியவங்க. இப்போ அப்படியே சம்பவத்துக்குள்ளே போவோம். ஒரு முறை நான் அர்ஜென்ட்டுக்காக ஊருக்கு போகிறதுனால இதே திருநெல்வேலி ட்ரெயினில் அன்ரிசர்வேஷனில் ஏறிட்டேன்.
ஏறுனா அன்ரிசர்வேஷன் அன்றைக்கி பயங்கர கூட்டம். அந்த கூட்டத்தில் இந்த வடநாட்டுக்காரங்க ஒரு 10 பேர் இருக்கும். அப்படியே வந்து இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருந்தாருங்க. அங்கே நம்ம திருவள்ளிக்காரங்க அந்த தாம்பரம் ஸ்டேஷனில் இடம் பிடிக்கிற ஏறின உடனே என்ன ஏதுன்னு தெரியாமல் பலார் பலார் பலார்னு பாவம் அந்த இந்திக்காரங்களை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா அந்த மனுஷங்க நின்றுக்கிட்டு இருக்காரு, சும்மா இருக்க அவனை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் தன்னிச்சையில் கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறார், இந்திக்கார பசங்கள்லாம் அடித்தா தாங்க சரிப்பட்டு வருவானுங்க அப்படின்னாரு. சரிங்க அடிங்க, அவன் என்ன தப்பு பண்ணால் அவனை எதுக்காக அடிச்சிங்கன்னா? வழியில் விடாமல் இருக்க. சரிங்க, வழியில் விடாமன்னா இது அன்ரிசர்வேஷனு, எல்லாரும் இடம் பிடிக்கணும், விட்டு கொடுக்க முடியாது, அவனை மட்டும் அடிக்கிறீங்களே மிக்கவங்களை அடிக்க முடியாதானே? இல்லைங்க இந்திக்காரன்னா அடிக்கணுங்க. நாங்கள் அப்போ இந்திக்காரனா மோடி இந்திக்காரர் தான், அமித்ஷா இந்திக்காரர் தான், நம்ம காந்தி இந்திக்காரர் தான், எல்லாருமே இந்திக்காரங்க தான், அவங்களாம் போய் அடிச்சிருவீங்களா? இடிச்ச வாயனை அடிக்கிறதுல என்னங்க சந்தோஷம்? ஐயோ பாவங்க அந்த பிள்ளைங்க, அதை என்ன பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளைங்களா? அங்கே பொழப்பு தேடி இங்கே வராங்க. ஒரு காலத்தில் நாம் பொழப்பு தேடி வடநாட்டுக்கு போனோம். இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே வந்திருக்க ஒரு பிள்ளைய தப்பு செய்து அடித்தான்னா தப்பு இல்லை, தப்பே செய்தவனை அடிக்கிறீங்களே, இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்ட்டு என்ன அறியாமல் ஒரு கோபத்தில் கேட்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சுது நமக்காக ஒரு ஜீவன் போராடுது அப்படின்ட்டு. அப்புறம் இல்லைங்க வழியை விடாமல் இருக்கேன், தம்பி பயா கொஞ்சம் அட்ஜஸ்ட் கரிக்கா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பசங்க அப்படியே அந்த இடத்துல வழியை விட்டு அந்த இடத்துல நிற்கிறக்கு விட்டாங்க. இது அப்படியே எங்கள் ஊருக்கு போகிறோங்க, திருநெல்வேலிக்காரங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு மழை காலத்தில் காற்று வீசி காய்ச்சிருந்தோம். அதை ஆமாம், மழை காலமே முருங்கை மரம் உளுந்துருச்சு, நல்ல பிஞ்சு பூவுமா இருக்குது, உளுந்து போச்சு, ஏகப்பட்ட காய். அப்போ அந்த காயெல்லாம் என்ன பண்ணால் எங்கள் அம்மா பறித்து ஒரு கட்டாக கட்டி எங்கேயாவது விற்றுட்டு வாழ ஒரு வியாபாரத்துக்குன்னு முதல்ல அனுப்பிச்சி விட்டாங்க. நான் பர்டிகுலர் ஒரு ஏரியாக்குள்ள அப்படியே போகும்போது ஒரு வீட்டுக்குள்ளே போனால் நல்ல வசதியானவங்க, வயசானவங்க கூப்பிட்டாங்க. அந்த முருங்கை கட்டுக்கிட்ட எடுத்துகிட்டு ஒவ்வொரு கெட்டு கட்டாக எடுத்து வீட்டுக்குள்ளே எறிகிறாங்க. அதனால பெரிய ஹாலு. அப்புறமா ஒரு கட்டு எடுத்துகிட்டு காசு இன்னைக்கு இல்லை நாளைக்கு வாங்கன்ட்டாங்க. எனக்கு அந்த இதை மறக்கவே முடியலைங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா சில சமுதாயத்து ஆளுங்க வீட்டுக்குள்ளே போன உடனே பெரியவங்க இருந்தால் காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நான் நினச்சி பார்ப்பேன், எவ்வளோ ஆசீர்வாதமான ஒரு காரியங்களை செய்கிறாங்களே அப்படின்னுட்டு. ஆனால் அதே பெரியவங்க அங்கே நம்ம ஊரில் என்கிட்ட இருந்த நான் ஒரு சின்ன பையன் முருங்கைக்காயை உள்ளத்திக்கு போட்டு அந்த இதை ஏமாத்துறாங்கன்னா அவங்களுக்கு மகன் இருக்கும், அவங்களுக்கு மருமகா இருக்கும், அவங்களுக்கு மகள் இருப்பாள், அவங்களுக்கு மருமக இருப்பாள், பேரன் பேத்தி எல்லாம் இருக்குன்னா அந்த ஜனங்கள் எதை கற்றுக்கிடுவாங்க? இது திருநெல்வேலிக்காரங்களா? திருட்டுக்காரங்க இல்லை? ஏங்க எங்கே பிறந்தா என்னங்க? சின்ன சின்ன தவறு. இன்னொருத்தரை பார்த்தேன், குடிகாரனுக்கு வட்டியை கொடுத்துட்டாரு. குடிகாரன் எப்படி வட்டியை திருப்பி கொடுக்க முடியும்? இவன் குடிச்சிட்டு வந்து அவனை கன்னத்தில் அடித்து ரத்தமாக ஊற்றுது. கேட்டால் நான் வட்டிக்கு கொடுத்தேன், வட்டி தரல, அடிக்கிறாங்கிறான். கொடுமைங்க. திருநெல்வேலியில் அல்வா ஸ்வீட்டாக பார்த்துருப்பீங்க. கொடுமையான மனிதர்களை பார்த்தவங்க நாங்கள். ஊரில் ஒரு சமுதாயத்துக்காரங்க ஒரு அண்ணன் தம்பி 5 பேர் கூட்டு ஃபேமிலியாக இருந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டு பையன் என்ன தப்பு தண்டுதானே கேட்கவே முடியாதுங்க. என்னமோ கிராமத்தை பெருசு பெருசாக எடுக்கிறாங்க. கிராமத்தில் கொடுமை அனுபவிச்சவங்கள நானும் வருவேங்க. தோட்டம் வச்சுருப்பான், அந்த பவர் இல்லைன்னா தோட்டத்தை நடத்த முடியாது, தோட்டத்தில் இருக்க பொருளை திருடிட்டு போயிடுவான். இல்லை தோட்டம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பான், திறமையானவன் அவன் பொருளை திருடிக்கிட்டு போயிடுவான். இது திருநெல்வேலி மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம எங்கே பிறந்தாலும் எங்கே வளர்ந்தாலும் நன்மை செய்ய கற்றுக்கிடணும், நன்றியோடு வாழ கற்றுக்கிடணும். இதுக்கு கடவுள் சொல்கிற ஒரு காரியங்கள் என்னென்னா, நான் வேதத்தை டெய்லி படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த வேதத்தை படிக்க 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 நமக்குள்ளே நம்மளை சர்வே பண்ணிக்கிறோம். இன்னொரு சின்ன சம்பவம் என்னென்னா, என் கூட படித்த பையன் கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு வரல. அவனை ஏதாச்சுமா பார்க்குறேன், என்னடா ஸ்கூலுக்கு வரலையாங்கிறேன். ஆமாம் வரல, மாடு மேய்க்க போயிட்டேன். அவன் எத்தனை மாடுகள் இருக்கா அப்படின்னா, அவன் எத்தனை மாடுகள் இருக்குன்னா. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு பையன் வந்தான். ஏ என்னடா ஸ்கூலுக்கு வரலையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாடா ஸ்கூலுக்கு வரலன்னா நான் ஓட்டவாய் சும்மா இருக்காமல் இவனுக்கு இத்தனை மாடு இருக்கான், இத்தனை ஆடு இருக்கான், இதை மேய்க்க போகிறான்னு பலாருன்னு கணத்தில் அடிச்சிட்டான். ஏன்டா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா எதுக்கு கணத்தில் அடித்தேன்னு கேட்டால், அவனுக்கு இருக்க மாடுக்கே நான் எண்ணிக்கையில் சொன்னால் திருஷ்டி விழுந்துருமா. கூவப்பையோலியலா என்ன அறிவு! இப்போ நினச்சி பார்த்தாலும் அது சிரிப்பாக இருக்கும். இந்த கிராமங்களில் மந்திரம், தந்திரம், பொய், கடவுளில் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டால் அறியாமை தான் காரணம். அப்போ அந்த அறியாமையை விளக்க வந்தது தானே மத போதகர்கள். அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களாகவும் இருக்கலாம். அடிப்பட்ட பிள்ளைங்களை கூப்பிட்டு, இது உங்கள் முன்னோர்கள் செய்கிற தவறு, இந்த முன்னோர்கள் செய்கிற தவறை நீங்கள் செய்யாதீங்க, நீங்களும் கடவுளை உங்களுக்கும் கனெக்ஷன் இருக்குது, நீ ஆதாமின் தேவன் இல்லை, ஆபிரகாமின் தேவன் இல்லை, ஈசாக்கின் தேவன் இல்லை, இருப்பவர்களின் தேவன், உனக்கு தேவன் உன்னுடைய தேவன், நீ டைரெக்டாக தேவனோட பேசலாம்னு சொல்லி நம்மளுக்கு வேத புத்தகங்களை கொடுக்குறாங்க. மிக்க மதங்களில் அவங்கவுங்க புத்தகங்களை கொடுக்குறாங்க. நான் இப்போ கூட ஒரு சர்வே எடுத்துக்கிட்டே இருப்பேங்க.
இந்த மதத்துக்குள்ளே இருக்கிறவங்க இந்த மதத்தினுடைய நல்லொழுக்க வேதாமகங்களை கற்றுக்கிடுறாங்களா? இப்போ இங்கே கிறிஸ்தவத்திலே எடுத்துக்கிட்டால் பல பிரிவுகள் இருக்கும். அதில் ஏழப்பட்ட ஜனங்களுக்கு சத்தியமே தெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் பேர் கிறிஸ்தவ பேராக இருக்கும். அப்போது ஒரு ஏழப்பட்ட வீட்டில் பிறந்த ஒருவன் சத்தியத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டான்னா, ஒரு எஜுகேஷனை எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா, அவனுக்கு அது ஒரு பெரிய பாதுகாப்பு. நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை. இந்த நிதானம் பொறுமைகள் வரும்போது மனுஷ வாழ்க்கையும் ஒரு மாறுதலாக மாறுது. இது கிறிஸ்தவன், திருநெல்வேலிக்காரன், ஆந்திராக்காரன், கர்நாடகாக்காரங்கன்னா இல்லைங்க. நல்லதை செய்வார், நல்லதை பெறுவார். நன்மையை செய்வோம், நன்மையை நாடுவோம். நாம் வாழ்ந்த உலகத்துக்கும் நாம் இருக்கிற உலகத்துக்கும் பெற்றவங்களுக்கும் நல்லதை காமிப்போம். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.